ரஷ்யாவின் சில பகுதிகளில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் குழந்தையை பெற்றெடுப்பதற்கும் வளர்ப்பதற்கும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் உதவித்தொகை வழங்கும் புதிய திட்டத்தை அந்நாட்டு அரசு ஊக்குவித்து வருவது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. பொருளாதாரம், கலாச்சார மாற்றம், கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை இல்லாதது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் பல்வேறு நாடுகளிலும் குழந்தை பேறு குறைய தொடங்கியுள்ளது. அந்த வகையில் உலக மக்கள் தொகையில் முதலில் இருந்த சீனாவே தற்போது பின்தங்கிவிட்டது. சீனா மட்டுமின்றி ஜப்பான், தென்கொரியா, ஜெர்மனி, russia, இத்தாலி போன்ற நாடுகளிலும் பிறப்பு விகிதம் ஆண்டுதோறும் குறைந்து கொண்டே வருகிறது. இதனால் பல்வேறு வரி விலக்குகள், உதவித்தொகை போன்றவை வழங்கி மக்கள் தொகையை அதிகரிக்க அந்நாடுகள் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. கடந்த ஆண்டின் முதல் பாதியில் பெரிய நிலப்பரப்பை கொண்டுள்ள ரஷ்யாவில் ஐந்து லட்சத்து தொன்னூற்று ஒன்பதாயிரத்து அறுநூறு குழந்தைகள் மட்டுமே பிறந்துள்ளன. இருபத்தைந்து ஆண்டுகளில் இதுவே மிக குறைந்த அளவு என russia அரசு குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் ரஷ்யாவின் பத்து மாகாணங்களில் கல்லூரி மற்றும் பள்ளி மாணவிகள் குழந்தை பெற்று வளர்ப்பதற்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் உதவித்தொகையை அந்நாட்டு அரசு வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ள நிலையில் நாற்பத்தி மூன்று சதவீத ரஷ்யர்கள் இந்த கொள்கையை ஆதரித்துள்ளனர். ரஷ்யாவில் உயிரிழப்பு விகிதத்தை விட பிறப்பு விகிதம் குறைந்துள்ளது. மக்கள் வேறு பகுதிகளுக்கு குடியேற்றம் போன்ற காரணங்களால் மக்கள் தொகை தொடர்ந்து குறைந்து வருகிறது. மேலும் russia உக்ரைன் இடையிலான போர் மக்கள் தொகை விகிதத்தை மேலும் கவலையடைய வைத்துள்ளது. ரஷ்யாவில் வரலாறு காணாத அளவுக்கு கடந்த ஆண்டு பிறப்பு விகிதம் குறைந்துள்ள நிலையில் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்கும் பொருட்டு பல்கலைக்கழக மாணவிகளுக்கு நிதி உதவி திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த தொகையை பெறுபவர்கள் இருபத்தைந்து வயதுக்குட்பட்ட உள்ளூர் பல்கலைக்கழகம் அல்லது கல்லூரியில் முழு நேர மாணவர்களாகவும் கரேலியாவில் வசிப்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபிள், அதாவது இந்திய மதிப்பில் எண்பத்தோராயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது ரஷ்யாவின் பத்து பகுதிகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. சமூகவாத மற்றும் நெறிமுறை ரீதியாக இந்த திட்டம் பல்வேறு விமர்சனங்களை சந்தித்தாலும் வலிமையான தேசத்தை உருவாக்க மக்கள் தொகை முக்கியம் என்ற வலியுறுத்தலின் அடிப்படையில் புதின் அரசு தொடர்ந்து இதில் அழுத்தம் செலுத்துகிறது. பிற நாடுகளும் இதுபோன்ற பிறப்பை ஊக்குவிக்கும் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. ஹங்கேரியில் மூன்று குழந்தைகள் பெற்ற குடும்பங்களுக்கு வரி விலக்கு, போலந்தில் குழந்தைக்கு மாதம் ஐநூறு ஸ்லாட்டி உதவித்தொகை உள்ளிட்டவையும் வழங்கப்படுகிறது. இதேபோல டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க பெண்களுக்கு குழந்தை பெற ஐந்தாயிரம் அமெரிக்க டாலர்களை வழங்கும் திட்டத்தை முன்வைத்துள்ளார். இத்தகைய திட்டங்கள் சில இன, மத, வர்க்க அடிப்படையில் ஏற்படும் தவறான போக்குகளை உருவாக்கக்கூடும் என்பதால் முக்கியமான சமூக மற்றும் நேர்மறை கருத்தாய்வுகள் அவசியம் என விமர்சகர்கள் கூறுவதால் இந்த திட்டத்தால் சர்ச்சைக்கு பஞ்சமில்லை என்ற நிலை உருவாகியுள்ளது.